Hi guys, welcome back to our channel.
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சுமதி அக்கா ஃபங்க்ஷன் வரப்போகுதுல்ல. ஸோ அதுக்கு போல் அங்கே போகிறதுக்கு வந்து நமக்கு புடவை இதெல்லாம் எடுக்கணுங்கிறல.
So அதுக்கு போய் புடவை எடுக்க போகிறோம். நிறைய பேர் வந்து நீ எனக்கு நான் வந்து சாரீ எங்கே வாங்குறேன், போன டைம் சுரேந்திரனா ஃபங்க்ஷனுக்கு வந்து நான் சாரீ வேர் பண்ணியிருந்தேன். அந்த சாரீ நல்லா இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த டைமும் நான் எப்படி சாரீ சூஸ் பண்ணுறேன், என்ன சாரீ வாங்குறேன் அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எப்போவுமே சாரீ சூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா சென்னை சில்க்ஸ் தான். வேறு எங்கேயும் நான் எடுக்க மாட்டேன். மோஸ்ட்லி ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த நார்மல் சாரீ மாதிரி எடுப்பேன்.
எடுத்தாலுமே
அந்த பட்டு சாரீ கொஞ்சம் நல்லா கிராண்டாக இருக்கணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக எப்போவுமே சென்னை சில்க்ஸ் தான் போவேன். ஸோ இந்த டைமும் அங்கே தான் போகிறேன். எவ்வளோ என்ன சொல்கிறது, எத்தனை சாரீ பார்க்க போகிறனோ, எத்தனை சூஸ் பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல.
அதுக்கு நீ ஃபீல் பண்ணுற, நான் தானே ஃபீல் பண்ணோம், நீ ஏன் ஃபீல் பண்ணுற?
ஏன்னா நான் சாரீ சூஸ் பண்ண லேட் பண்ணுவேன். சில இது எனக்கு தெரிஞ்சு பொங் தீபாவளிக்கு தான் டக்குன்னு சாரீ சூஸ் பண்ணிட்டேன்.
ம்
ம் பொங்கலுக்கு நான் சாரீ எடுக்கல. அந்த அஸ்வின் செயினுக்கா அதுக்கு கொடுத்த இதுதான் நான் எடுத்தேன்.
ஆஹா, அது எதுக்குலாம் தெரில, எனக்கு ஞாபகம் இல்லைங்க.
ஆ தாலி கொடி வாங்கினதுக்கு கூப்பன் கொடுத்துருந்தாங்க, அந்த இதை எடுத்தது தான் பொங்கலுக்கு அதே சாரீ யூஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போதான் வந்து
அப்போ டக்கு டக்குன்னு முடிஞ்சுச்சு. அதே மாதிரி இந்த தடவை டக்கு டக்குன்னு முடியுமான்னு கேட்டால் முடியும், முடியும், முடிச்சு காட்டுவேன்.
தெரியல.
அதான் அஸ்வின்.
ஸோ வந்து சாரீ எடுக்க போகிறோம்.
என்ன கலர் எடுக்க போறீங்க?
நான் வந்து பிங்க் கலரில் எதிர்பார்க்குறேன். பிங்க்னா டார்க் பிங்க்கு, லைட் பிங்க், இந்த பஞ்சு மிட்டாய் கலரு.
இவ பிங்க் இவ பிங்க் கலர்ல எடுக்கிறது கூட எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கும் அதே மாதிரி சட்டை எடுத்து கொடுத்துருவாளுன்னு தான் பயமா இருக்குது.
எனக்கு தெரிஞ்சு அஸ்வினுக்கு ஒரு பிங்க் கலர் ஷர்ட் எடுத்து கொடுத்தேன்.
ஓ, ஆல்ரெடி எடுத்து கொடுத்தது அஸ்வினுக்கு இருக்கு, அதுக்கு மேட்சா நான் ஒரு புடவை எடுக்கிறேன், அதானே சொல்ல வரேன்.
அதுக்கு மேட்சாவும் எடுக்கலாம்.
டேய்
என்ன என்னன்னு எனக்கு தெரியல, இல்லை சொல்கிறேன் நான்.
ஆஹா, இருக்குடி. எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி இந்த சட்டை ஒன்று இருக்குது, அந்த சட்டைக்கு மேட்சாக நான் ஒரு புடவை எடுத்துக்கிறேன். எப்பவுமே என்ன சொல்லுவானா, ஒரு புடவை நான் எடுத்துக்கிறேன், அதுக்கு அதுக்கு மேட்சாக நீ ஒரு சட்டை எடுத்துக்கணுவா. இப்போ எனக்கு என்னைக்கோ வாங்கி கொடுத்த ஒரு சட்டை ஒன்று இருக்குது, அதுக்கு மேட்சாக நான்
சரி அந்த சட்டையோட அந்த நீயே யோசி.
நான் யோசிக்கிறேம்மா, யோசிக்கிறேன், ஏன் கல்யாணம் பண்ணான்னு யோசிக்கிறேன்.
சரி பாப்பா. இல்லை இல்லை அவனுக்கும் தான் எடுப்பேன். அந்த பிங்க் கலர் எனக்கு செட் ஆச்சுன்னா ஓகே, செட் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக வேற கலர் தான் எடுப்பேன். அதே கலர் தான் அஸ்வினுக்கும் ஷர்ட் சூஸ் பண்ணுவேன்.
நினச்சி பாரு, பிங்க் கலர்ல அஸ்வின் சட்டை போட்டு.
பிங்க் கலர் சட்டை நீ போட்டதில்ல. கல்யாண நாள் அன்னைக்கு என்ன சாமி சட்டை போட்டீங்க நீங்கள்? பிங்க் கலர் தானே போட்டீங்க.
ஓகே, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது
அந்த சட்டை கலர் கிடைக்கலன்னு சொல்லி ஆலன் சோலி பிராண்ட்ல இருந்து இவனுக்கு எடுத்து கொடுத்தேன்.
அதான் மூவாயிரம் ரூபா சட்டை.
மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
வாழ்க்கையிலேயே முதல் முதல்ல மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சட்டை எடுத்தேன்னா அது அன்னைக்கு தான். அதான் கடைசி, அதான் ஃபர்ஸ்ட்டு.
ஆனா அந்த பிங்க் கலர் சட்டை அந்த பிங்க் கலர் சட்டை நல்லா இல்லைன்னு சொல்லு.
அது பிங்க் மாதிரி இல்லை, அது ஒரு மாதிரி எப்படி சொல்றது, பீட்ரூட் கலர்.
அதான் அந்த வாடாமல்லி கலர், அதுதான் சொல்றேன். அந்த கலர் தான் எனக்கு சாரீ எடுக்கணும்னு நான் சொல்றேன். அதனாலதான் உனக்கு அந்த ஷர்ட் இருக்கு அப்படின்னு சொல்றேன்.
சரி ஓகே விடு. இந்த மாதம் பிப்ரவரி பதி இருபத்தி மூணு வருது,
பாப்போம்.
சரி பா, எப்படி உனக்கு ட்ரெஸ் எடுக்கணும் பர்த்டேக்கு? பாப்பா இப்போ எனக்கு என்ன சாரீ சூஸ் ஆகுது? எனக்கு தெரிஞ்சு எனக்கு இந்த பிங்க்கு ரெட்டு என்கிட்ட நிறையா இருக்குது.
என்ன செலக்ட் பண்ண போறேன்னு தெரியல.
ஸோ அதனால் பிங்க்கு இந்த மாதிரி டார்க் கலரில் சூஸ் பண்ணணும். அது இல்லாமல் ஒரு சாரீ வேறு எடுத்திருக்கேன், அதுக்கு வந்து ப்ளவுஸ் பிட் எடுக்கணும். உங்கள் சாரியை வந்து நான் வீட்டுக்கு போய் காமிக்கிறேன், ப்ளவுஸ் பிட் எடுத்துகிட்டு போய் காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் போய் சாரீ சூஸ் பண்ண போவோம். காலிலேருந்து அப்படியே டைம் ஓடிச்சு, கட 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 கட. நிகர் முகூர்த்த நாள் வேறையா, ஃபங்க்ஷன் வேறு. ஸோ எல்லா பக்கமும் போயிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு திருப்பி கிளம்புறோம். அம்மா வீட்டில் இருந்தால் கிளம்புறோம். சவுண்டு கேக்குதான்னு தெரியல, எங்கள் காரில் மட்டும் தான் இந்த பிரச்சனையா இல்லை எல்லா கார்லையும் இதே பிரச்சனையான்னு எனக்கு தெரியல.
என்னதுமா
ரொம்ப ஹீட்டு வருது, பிளாக்குன்றாங்காட்டியா ரொம்ப பிளாக்குங்காட்டி ரொம்ப ஹீட் இறங்குது.
பிளாக்குங்கிறதுனால இந்த பிரச்சனை இருக்கு.
நம்ம எங்கேயாவது நிப்பாட்டிட்டோம், ஒரு பத்து நிமிஷம் நிப்பாட்டாலே போதும், ரொம்ப ஹீட்டா இருக்கு உள்ள வந்தா.
அதுவும் இல்லாம வெயில் காலம் ஸ்டார்ட் ஆன மாதிரி ஃபீல் ஆகுது
செம்ம வெயில் திருப்பூர் கோயம்புத்தூர்லாம் செம்ம வெயில். அதை விட மதுரை பக்கம் போகவே முடியாது வெயில்.
உண்மையிலே.
அன்னைக்கெல்லாம் அஸ்வினே பார்த்து ஆச்சரியப்பட்டான், இந்த பூவை பார்த்து ஆச்சரியப்பட்டான்.
ஆமா, அஸ்வின் பெரிய ஆள். அதான் பூ வந்து என்ன ஆச்சுன்னா, முன்னாடி நம்ம வேலுக்கு அருவாக்கு வைப்போம்ல, அந்த பூவை வந்து காலையில வச்சேன், போயிட்டு மதியம் வந்து பாக்குற காஞ்சிருச்சு.
ஒரு ரெண்டு மணி நேரம் தான், ரெண்டு மணி நேரத்துல காஞ்சிருச்சு.
நான் இவட்ட என்ன கேக்குறேன்னா, அதான் நான் இவட்ட என்ன கேக்குறேன், ஏண்டி ஒரு பூ வாங்கினி அதை வைக்கலாம்ல, பழைய பூ பாரு அப்படியே கிடக்கு அப்படிங்கிற, அதுதான்டா புது பூ அப்படிங்கிறா. அந்த அளவுக்கு காஞ்சி போய் கிடந்துச்சு.
அவ்வளவு வெயில்
திருப்பூர்லயும் ஆரம்பிச்சிருச்சு.
திருப்பூர்ல, செம வெயில். பாருங்க மணி அஞ்சு அஞ்சு மாதிரியா இருக்கு வெயில பாருங்க.
அஞ்சு மாதிரியா இருக்குன்னா இருக்கு, மதியம் மூணு மாதிரி இருக்குதா, ரெண்டு மாதிரி இருக்கு.
மணி அஞ்சு பத்து கரெக்டா. உம் மணி மதியம் ஒரு மணி ரெண்டு மணி மாதிரி இருக்கு. இப்பெல்லாம் ஆறு மணி ஆனாலும் மதியானம் மூணு மணி மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு. அந்த சன் கிஸ்டுன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி இருக்கு பாரு ஃபேஸ்.
சோ அவன் கொடுக்குற முத்தம் சூடேறி மண்டையெல்லாம் காண்டாகுது. உனக்கு சன் கிஸ்டா.
போய் சாரி சூஸ் பண்ணுவோம், என்னென்ன கலர் இருக்குன்னு பார்ப்போம். புது கலெக்ஷன் வந்திருக்கும், எப்படியும் பொங்கலுக்கு எல்லாம் வந்திருக்கும். நான் தான் பொங்கலுக்கு எடுத்து அது முடிஞ்சிருக்கும்.
உங்களுக்கு வந்திருக்கும், அது முடிஞ்சிருக்கும்.
போய் பார்ப்போம் எது நல்லா இருக்குன்னு. ஆனா இங்க சிம்பிள் சாரி ரொம்ப நம்ம கிராண்டா எடுத்தா விலை கம்மியா வருது. சிம்பிளா ஒரு சின்ன கிராண்ட் அப்படி பார்த்தா வச்சுக்கோங்களேன் இருபதாயிரம் முப்பதாயிரம் ஒரு சேலை.
அது என்னமோ சாருக்கு வந்து இந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் இல்ல, ஆனா இப்ப இருக்கு.
ஏன் சாமி
அதாவது எப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து அவ போடுறது பார்த்தீங்கன்னா சிரிப்பா இருக்கும் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ். ஒவ்வொன்னா மாத்தி மாத்தி இப்ப என்ன சொன்னா ஓல்டு ஸ்டைல தான் இப்போ நியூவா ட்ரெண்டா கொண்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரி சாரு வந்து அவ போடுறது முக்காவாசி ஓல்டு ஸ்டைல் தான். அவளோட சீக்ரெட் நான் சொல்றேன் பாருங்க. அவ அவ வியர் பண்றது எல்லாமே ஓல்டு ஸ்டைல். அந்த அந்த காலத்துல பாட்டி எப்படி பண்ணிருப்பாங்க, அந்த காலத்துல அந்த மாதிரி ஸ்டைலு. அதை இந்த காலத்துல யாரும் பண்ண மாட்டாங்கறதுனால அவ மட்டும் தனியா தெரியுதா.
தனியா தெரியல? என் தங்கச்சி அப்படிதான் சொன்னா, நீ தனியா தெரியற அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான்.
அதுதான் ஏன்னா அப்ப அந்த ஓல்டு லுக்கை யாரும் இப்ப கொண்டு வர மாட்டாங்கல்ல. நீங்க நிறைய நோட் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், ஆஹ் முத்தையா படத்துல இருக்கிற கெட்டப் எல்லாத்தையும் கிரியேட் பண்ணுவா.
உம்
அவளுக்கு அந்த கெட்டப் ரொம்ப பிடிக்குங்கிறனால அதை கிரியேட் பண்ணுவா.
புடவை கட்டினாலே நல்லா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப மங்களகரமா இருக்கணும்னு நான் நினைப்பேன். ஸோ நார் ஒரு நார்மல் இந்த ஜார்ஜெட் சாரி, சின்ன அந்த நார்மலா இருக்க சாரி, இந்த விஸ்கோ, அதுக்கெல்லாம் வந்து நார்மலா ஒரு லுக் கொடுப்பேன்.
குங்குமம்
ஆனா வந்து இந்த ட்ரெடிஷ்னல் அப்படின்னு வந்துட்டா என்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு எஃபோர்ட் எடுத்து மேக்கப் போடுறதா இருக்கட்டும் சரி, என்னோட ஜுவல்ஸ் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணுவேன். அது ஏன்னு தெரியல.
குங்குமம் போட்டு பெருசா வச்சுட்டானா அவளுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் கம்ப்ளீட்னு அர்த்தம்.
ஆமா, குங்குமம் போட்டு பூ வேணும், அதிகம் பூ வேணும், மஞ்சள் கயிறு போடணும். எனக்கு அதுதான் ரொம்ப ஆசை. இப்ப எனக்கு மஞ்சள் கயிறு இருக்க வரைக்கும் அதோட அருமை தெரியல. ஐயோ தாலி கொடி எடுக்கணும் தாலி கொடி எடுக்கணும் இதே தான் தோணிட்டு இருந்துச்சு. தாலி கொடி போட்டக்கப்புறம் மஞ்ச கயிறு மஞ்ச கயிறு மஞ்ச கயிறு அதான் சொல்லுவீங்க.
தாலி கொடிய போட்டதுக்கு அப்புறம் மஞ்சள் கயிறு.
அந்த மஞ்ச கயிறுலாம் எங்க வாங்குனீங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. இது வந்து நான் வாங்க இல்ல, நாங்க ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு அஸ்வின் கட்டின தாலி அது.
அதாவது அது ஒரு பொம்மை தாலி, ஒரு ஷூட், ஒரு ஷூட்டுக்காக.
பொம்மை தாலின்னா சொல்ல முடியாது, அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என் கழுத்துல ஏறின தாலி.
அதுதான் அதுதான் அது அதான் எப்படின்னா ஒரு ஷூட்டுக்காக ரெடி பண்ண தாலி.
உம்
அப்ப லவ் பண்ற டைம்ல நான் தான் ஃபர்ஸ்ட் கட்டி விட்டேன். அந்த தாலி அப்படியே மறக்க கூடாதுன்னு எடுத்து வச்சான். ஏதாவது ஃபங்க்ஷன் டைம்ல யூஸ் பண்ணிக்கிறேன் அந்த தாலியை.
ஃபங்க்ஷன் டைம்ல எனக்கு எப்பெல்லாம் போடணும்னு தோணுதோ, ஒரு சுடிதார் போட்டா கூட நான் அதை போடுவேன்.
அதான் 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 ஒரு நல்ல நாள்.
எனக்கு எப்பெல்லாம் போடணும்னு தோணுதோ அப்பெல்லாம் போடுவேன்.
மற்றபடி தாலிங்கிறது சென்டிமெண்ட், இதை போய் ஸ்டைலுக்கு ஆக்கிட்டீங்களேன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே ஸ்டைலு தான்.
அது வந்து இல்ல, சில பேர் தாலி இல்லாம ஸ்டைல் பண்ணுவாங்க. தாலி அதெல்லாம் இப்போ வந்து எல்லாமே நார்மல் ஆயிருச்சு. சோ நான் வந்து இந்த தாலி கூட தூங்கும் போது இதை வந்து கழட்டி வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து உடஞ்சிரும் அமுங்கும் அப்படின்னுவாங்க.
வந்து உடையும் முறுக்கும் ஒரு நாள் கூட கழட்டி வைக்க மாட்டான்.
ஆனா ஒரு நாள் கூட எனக்கு எனக்கு மனசே கேட்காது,
அதாவது ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ஏதாவது போட்டா, மாடர்ன் ஏதாவது போட்டா அதை உள்ளுக்குள்ள பின் பண்ணி வைப்பான், ஆனா கழட்ட மாட்டான்.
கழட்ட மாட்டேன். எனக்கு என்னன்னா இந்த தாலி எவ்வளவு கழுத்தெல்லாம் நெரிக்கும் நைட், இந்த கழுத்தை போய் இப்படி நெரிச்சு பின்னாடி போய் முடியெல்லாம் சிக்கிரும்.
என் கையெல்லாம் அச்சு விழுந்து கிடக்கும்.
ஆனா கையெல்லாம் வச்சு விழுகும், அப்படியே ஃபுல் தடி தடியா இருக்கும். ஆனாலும் அந்த தாலியை கழட்ட கூடாது. என் மைண்ட் செட் எப்படின்னா, இந்த இந்த தாலியை கழட்ட வேணாம் கழட்ட வேணாம் கழட்ட வேணாம்.
சென்டிமெண்ட்
என்ன ஆனா ரொம்ப சென்டிமெண்ட் தாலி விஷயத்த எனக்கு என்னவோ ரொம்ப சென்டிமெண்டா இருக்கு, என்னன்னு தெரியல. அந்த மஞ்சக்கயிறு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து எப்படி மேக் பண்ணீங்க, எங்க வாங்குனீங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது வந்து நான் பண்ணல, எங்க ஷூட்ல வந்து ஒருத்தவங்க உனக்கு பண்ணி கொடுத்தாங்க டைரக்டரு. அதை வந்து நான் கேட்டுக்கவும் இல்ல.
ஒரு பொண்ணு பண்ணி கொடுத்தாச்சு.
ஆஹ் அவங்க பண்ணி கொடுத்தாங்க.
அதான் எப்படின்னா எனக்கு எனக்கு தெரிஞ்சு என்னன்னா ஒரு த்ரெட் இருக்குல்ல,
த்ரெட்டு தான் அது, ஏதோ ஒரு த்ரெட் அஸ்வின்,
லைனா ஒரு த்ரெட்டை வந்து ஒரு பத்து பாஞ்சு த்ரெட் வச்சு அதை அப்படியே மஞ்சள்ல போட்டு காய வச்சு அப்படி எடுத்தது.
பத்து இல்ல அது நிறைய இருக்கும். அப்படி எடுத்தது அந்த தாலி போட்டா நல்லா இருக்கும். அதை விட இந்த புதுசா கல்யாணம் ஆகும் எனக்கு அந்த தாலி போடல, எனக்கு வந்து நார்மல் கயிறு போட்டாங்க. புதுசா தாலி கட்டுறவங்க பாத்தீங்கன்னா ஒரு கொம்பு மாதிரி பெருசா வச்சு கட்டுவாங்க. சோ எனக்கு அவசர கல்யாணம்ன்றங்காட்டி அதை வந்து பண்ண முடியல. அஹ் அது வந்து எப்படி அந்த தாலி நான் ஒவ்வொரு இப்ப கூட அந்த கோயிலுக்கு போகும்போது கூட கேட்டேனே அஸ்வின், அந்த அந்த தாலியை கூட கேட்டதுனால மொத்தமா இந்த அளவுக்கு இருக்கு தாலி கயிறு.
ஆமா, அந்த கயிறு நல்லா மூக்கணாங்க மூக்கணாங்கயிறு மாதிரி கேட்கறாப்புல.
உம் அந்த மாதிரி கேக்குறேன். ஆனா அந்த மாதிரி இல்ல அப்படின்னாங்க. ஆனா அது வந்து எங்கேயோ கிடைக்கும் இல்ல அவங்களா மேக் பண்றாங்களான்னு எனக்கு தெரியல.
மேக் பண்றேன் மேக் பண்றேன்.
சோ அதை வந்து நான் சீக்கிரமா வந்து எப்படின்னு பார்த்து ரெடி பண்ணி கட்டிக்க போறேன்.
அஸ்வின் கட்டி விட போறான்.
ம்
எனக்கு மஞ்சள் கயிறு போடலன்னு ஒரு மாதிரி இருக்கு. என் ஃபேஸ எனக்கே பார்க்க பிடிக்கல. தாலி செயின் பார்த்து பார்த்து கயிறோட பார்த்தாதான் அந்த மங்களகரமா இருக்கு. எனக்கு அப்படி இருக்கணும்னு ஆசை. பாப்போம்.
கயிறு போட்டுருக்குன்னு தாலி செயினை கேட்டா, தாலி செயின் போட்டிருக்கும் போது கயிறை கேட்கிறா.
உம் கயிறு போட்டிருக்கும் போது அஸ்வின் தாலி செயின் வேணும், தாலி செயின் வேணும் இதவே கேட்டுட்டு இருப்பேன்.
மூஞ்சில வெளிச்சம் அடிக்கும் போது தொட்டினா நார்மலா இருக்கும்.
ஆஹா, வெயில் அப்படி அடிக்குது. சோ அதனால உங்களுக்கு அந்த மேக் பண்ற வீடியோவும் காட்டுறேன், கயிறு எப்படி மேக் பண்றேன்னு சொல்லி நான் ஃபர்ஸ்ட் யூடியூப்ல பாத்துக்கிறேன். அதுக்கப்புறம் எப்படி செய்யறேன் அப்படிங்கறதையும் நான் வீடியோல காட்டுறேன் எப்படின்னு தெரிஞ்சு. நீங்களும் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எப்படி செய்றீங்க எப்படி போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்களும் செஞ்சு போடுங்க, நல்லா இருக்கும். வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்கோம். அப்படியே வந்து நகை சீட்டை ஃபர்ஸ்ட் கட்டிட்டு அப்புறம் வந்து புடவை எடுக்க போலாம்.
ஏன்னா போன மாசம் கையில காசு வரும் காசு வரும்னு சொல்லிட்டு கடைசியா எப்ப ஜனவரி முப்பதாம் தேதியா அந்த ரேஞ்சில் போய் கட்டிட்டோம். ஸோ அதனால இந்த தடவை வந்து ஃபெப்லேயே ஸ்டார்டிங்லேயே கையில் அமௌண்ட் இருக்கும்போது கட்டிக்கலாம், அதுக்கு முன்னாடி அலைய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே கட்டியாச்சு.
ஏன்னா எங்களுக்கு தெரியும் இந்த மாசம் எங்கள்கிட்ட காசு இருக்காதுன்னு. சோ அதனாலதான் நாங்க முன்கூட்டி இப்ப கட்டிடலாம், செலவாயிரும்.
முன்கூட்டியே கட்டிடலாம், இப்பயே கட்டிட்டோம். எப்பவும் என்னது இந்த கா என்னது கார் நீ காரில் வர மாட்டோம், எப்போ பார்த்தாலுமே பைக்கில் தான் வருவோம். அப்போ ரொம்ப ஈஸியாக ஃப்ரீடமாக இருந்துச்சு. இந்த டைம் காரில் வரும்போது நிப்பாட்டுறதுக்கு இடமே இல்லை. நான் காட்டுறேன் பாருங்க, அங்கே போக வேண்டியது. இந்த லைன் ஃபுல்லாக கார் நிற்குது. இந்த லைன் மட்டும் இல்லை, இந்த பஸ்ஸுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கார் நிற்குது. மோஸ்ட்லி வந்து பிடிக்க மாட்டாங்க, ஏன்னா இத்தனை வண்டி இருக்குங்க. இப்போ தெரியுதுங்களா முன்னாடி
ஞாயிற்றுக்கிழமை அதை ஞாபகம் இல்லாம போயிடுச்சு.
எத்தனை வண்டி நிற்குது பாருங்க.
அவங்க வந்து கொஞ்சம் நிறைய கேப் விட்டு கேப் நிப்பாட்டிக்கிறாங்க காரு. கொஞ்சம் கிட்ட கிட்ட நிப்பாட்டினா இன்னும் இல்ல இல்ல இன்னொரு கார் நிப்பாட்டலாம்.
இல்ல அப்பதான் வெளியே ஆஹ் அப்பதான்
கொஞ்சம் கொஞ்சம் கிட்டனா கூட ஒரு கார் நிப்பாட்டலாம்.
வெளியே எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்படி நிப்பாட்டிட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை. சூரியன் எப்படி சுட்டரிக்குது பாத்தீங்களா?
ஆனா அஸ்வின் சூப்பரா கார் ஓட்ட ஆரம்பிச்சிட்டான் இப்ப.
ஏய் எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது.
இல்ல இந்த ஃபர்ஸ்ட்ல அந்த கட்டு அடிக்கிறது எல்லாம் கொஞ்சம் அவன் அவன் கொஞ்சம் பயம் இருக்கும். ஆனா இப்ப அசால்ட்டா அடிக்கிறான்.
எவ்வளவு பெரிய வண்டியா இருந்தாலும் பசங்க கிட்ட மாட்டுச்சுன்னா ஒரு வாரம் தான் டப்பு டப்புன்னு.
எவ்வளவு பேர் வண்டி இருந்தாலும் இப்ப கட்டு அடிக்கிறான், நல்லா ஓட்ட ஆரம்பிச்சிட்டான்.
நான் ஆல்ரெடி நிறைய வீடியோல சொல்றேன் நினைக்கிறேன், இருந்தாலும் சொல்றேன். நம்ம வந்து எப்படின்னா ஸ்ரீகுமரன் தங்கமலையில தான் வந்து சீட் போட்டிருக்கோம். போன தடவை நம்ம போய் வீடியோ எடுத்து அலோவ் பண்ணலாம். அதுக்கப்புறம் அவங்களா கூப்பிட்டு ஹம்பிளா பேசும்போது நீங்க எப்போ வேணா அந்த வீடியோ எடுத்துக்கங்க அப்படின்னாங்க. அதுக்காக நம்ம போகும்போதெல்லாம் வீடியோ எடுக்க மாட்டோம். அடுத்த தடவை நகை எடுக்கும் போது, ஸோ நகை எடுக்கும்போது மட்டும்தான் நம்ம வீடியோ எடுக்க போறதா பிளான்.
ம்
இப்போ வந்து நகை சீட்டு மட்டும் தான் கட்ட போறோம். இன்னும் ஒரு எட்டு, ஆமா இன்னும் ஒரு எட்டு மாசம் இருக்காம, இன்னும் ஒரு எட்டு மாசம் கிட்ட இருக்கு.
ம்
அதுக்கப்புறம் நகை எடுக்கும்போது என்ன நகை எடுக்க போறோம்னு கன்ஃபார்ம் போடுறோம் வீடியோவை. நகை சீட்டு கட்டி முடிச்சாச்சு. எப்படியோ இந்த ஒரு மாசம் மட்டும் எண்டிங் வரைக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். ஆ
ஆமா, இது ஒரு பிரச்சனை இருக்காதுல்ல.
இந்த ஒரு பிரச்சனை மட்டும் இந்த ஒரு மாசம் ஃபுல்லா இருக்காது. இதுக்கப்புறம் மறுபடியும் வீட்டு வாடகை இந்த இதெல்லாம் இருக்கு, இதுவும் முடிக்கணும். வந்துட்டா இதுக்கப்புறம் தான் காஞ்சனா அவங்க நாகராஜ் வெளில வருவாப்புல. என்ன கலர் சார்? பிங்கா? வா பார்ப்போம். பார்த்துட்டா, வந்தோடனே ஒரு பிங்கை பார்த்துட்டா. சார் எவ்வளோ எவ்வளோ சொன்ன?
எட்டாயிரம் ரூபா.
வா, பேசாம வந்துரு. இப்போ வரைக்கும் எத்தனை? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எத்தனை பார்த்துட்டு அப்புறம் கீழே எட்டு, ஒம்பது.
எனக்கு அந்த கிரீன் ரொம்ப பிடிச்சிருக்கு.
மனசாட்சி கொஞ்சமாவது வேணும் சாருமா. அந்த அக்கா எடுத்து எடுத்து வச்சுட்டேன்.
இந்த கிரீன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இந்த க்ரீன் ஆக்சுவலாக பார்த்தோன்னே சூப்பராக இருந்துச்சு.
ஆனா ரேட் ஆறாயிரம் ரூபா.
அது நல்லா இருக்கு, அதுக்கு அதுக்கேற்ற குவாலிட்டி. பட் இவ்வளோ ஃபங்க்ஷன், இத்தனோட ஃபங்க்ஷனுக்கு இவ்வளோ பெருசாக நம்ம பண்ண வேணாம். சுமதி அக்காக்கே ஃபோன் பண்ணி மூவாயிரம் போட்டு கொடுக்க, என் முன்னாடி போட எடுக்கணும்னு கேட்க போகிறேன். இப்போ அடுத்து அதான் பண்ண போகிறேன். நீங்கள் பாட்டு பத்திரிக்கை வச்சிட்டீங்க.
அந்த ஸ்டைல் அந்த நடுவுல இருக்கு பாருங்க, சென்டர் சாரி. ஆ ஆ அதுலயே வேற கலர்ஸ் இருக்கா?
டிஷ்யூ தான் அது. ஃபுல்லாக கலர்ஸ் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
ம்.
சூப்பராக இருக்கும். நல்லா இருக்கு சார். அடுத்து சரி, ரெண்டுத்துல எது நல்லா இருக்குன்னு சூஸ் பண்ணுங்க மேடம். எப்படியோ அக்செப்ட் பண்ணிட்டா.
ம். அப்படிங்களா?
இது ரெண்டுத்துல எது நல்லா இருக்குன்னு சூஸ் பண்ண போகிறோம். எனக்கு தெரிஞ்சு இப்போ இதான் சொல்லுவான்னு நினைக்கிறாங்க. பார்ப்போம். ஃபைனலாக சொன்ன மாதிரி செலக்ட் பண்ணிட்டாங்க மேடம். என்னங்க ஃபைனலி வாங்கியாச்சு. இதை சுங்கு போட கொடுக்கணுமா? நல்லா தான் இருக்கு.
இல்ல
அவ்வளோதாங்க்கா. இதுக்கப்புறம் பில் எவ்வளோன்னு பார்க்கணும்.
வந்து அந்த பட்டு சாரி முடி போடுற இடத்துல கொடுத்துருக்கோம். ஹாஃப் அன் ஹவர் ஆகும்.
அதாவது இத்தனை நாள் நம்ம வந்து சென்னை சில்க்ஸ் வந்திருக்கோம். பட் இன்னைக்கு தான் கார்டுங்கிற ஒரு விஷயத்த வாங்கியிருக்கோம்.
அது நானா கேட்டு வாங்கினேன்.
இல்லை, அவங்களாம் என்கிட்ட சொல்லிட்டாங்க.
நான் தான் ஃபர்ஸ்ட் சிஸ்டர்ஸ் கார்டு.
அந்த அக்கா என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, சென்னை சில்க்ஸ் கார்டு இருக்கான்னு பில்லு போடும்போது கேட்டாங்க. இல்லைன்னு சொன்னேன். இத்தனை தடவை வந்து வாங்குறீங்களே, சென்னை சில்க்ஸ் கார்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த அக்கா சொன்னாங்களா. அந்த அக்கா அதுக்கப்புறம் தான்
ஆனா எனக்கு தெரியல, நான் கேட்கல. நான் இப்ப யதார்த்தமா தான் நான் கேட்டேன், இதனால என்ன பெனிஃபிட்?
ஓஹோ,
ஏன்னா எங்க அப்பா வச்சிருக்காரா, ஸோ அதனால
ஸோ அந்த அக்கா சொன்னாங்க, அதுக்கப்புறம் ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணிட்டாங்க.
நமக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணால் இரநூறுவா ஆட் ஆகுமா?
ம்
ம் அது சொல்லியா?
எனக்கு அதை தெரிஞ்சிருந்தா வாங்கியிருக்க மாட்டேன்.
ம்
இரநூறுவா ஆட் ஆகிறதுக்காக ஐயாயிரரூவா பில்லு போடணும்.
இல்லை, நம்ம அடிக்கடி வந்து ஆயிரம் ரெண்டாயிரம்னு எடுப்போம். எப்படியாவது அதில் ஆட் ஆகும்ல. ஆட் ஆச்சுன்னா ஏதோ ஒரு இப்போ பொங்கலே வருதுன்னா நகை சீட்டு கட்டுற மாதிரி தானே இதுவும் வந்து அப்படியே படம் எடுத்துட்டு போய்க்கலாம் அந்த மாதிரி.
ஆட் ஆகும். ஸோ சென்னை சில்க்ஸ் வர வைக்கிறதுக்காகவே இந்த ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க. கரெக்டா? கரெக்டு தானே? கரெக்ட்.
நல்லா விளையாடு, சூப்பர், நல்லா விளையாடுங்க.
எவ்வளோ நேரம் சும்மா உட்காந்துருக்கோம்?
ஆ
சும்மா உட்காந்துருக்கோம்பா.
சும்மா நான் உட்காரல.
நீயும் ஃபோன் பண்ணி உட்காந்துருந்தேன்.
எடுத்து எடுத்து என்கிட்ட பேச ஏன் எப்ப பார்த்தாலும் ஃபோனு ஃபோனு ஃபோனுன்னு இருக்க?
ம்
மனுஷங்களையும் கொஞ்சம் மதிடா.
ஏன் ஃபோனில் நெட் இல்லையா?
சார்ஜ் இல்லை.
சார்ஜ் இல்லையா? நான் இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
வந்துருச்சு புடவை.
ஸோ அடுத்ததான் நகை செக்ஷன் கூப்பிட்டு வந்தாச்சு. மேடம் ஜுவல்ஸ் தேடிக்கிட்டு இருக்காங்களா? கம்மல் ஜிம்மிக்கு பைத்தியம், ஜிம்மிக்கு தேடிக்கிட்டு இருக்கா. ம் இந்த மாதிரி கலெக்ஷனை வீட்டில் வாங்கி மாட்டினா கூட மனசு திருப்தி வராது. வேற ஏதாவது வேணும்னு சொல்லி கேட்பா. என்ன கொஞ்சம் பண்ற? மேடம் வந்து டவுட்டு கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவர்கிட்ட போயிட்டு. அதாவது இந்த கார்டு வாங்கினா என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இவ கிட்ட நான் பேசினாலே இவளுக்கு எதுவும் புரியாது. இவ அவங்க கிட்ட போய் என்ன கேட்க போறான்னு தெரியல. இதுதான் ஆக்சுவலாக நோட்டீஸ். இந்த நோட்டீஸை தான் அவர் விளக்கிட்டு இருக்காப்ல. என்னதான் விளக்குறாருன்னு பார்ப்போம். இவன் வந்து என்கிட்ட என்ன புழக்கிறான்னு இவ வந்து எதுவுமே புரியலன்னு சொல்லுவான்னு நினைக்கிறேன். கேட்போம், நானே போய் படிக்கிறேன். போகும்போது என்ன வெயில் அடிச்சிச்சு, இப்போ அப்படியே இருட்டி போச்சு. ஒப்ப மகள முடிஞ்சுச்சு. இப்போ சாறு பர்ச்சேஸ் மட்டும் முடிஞ்சுச்சு. என்ன எனக்கு இருக்குது. எனக்கு வந்து இப்போ எடுக்கணும்னாலும் பரவாயில்ல, வீட்டுக்கு வந்து எடுத்துக்கலாம். ராம்ராஜ் ஒரு செட்டு போய் எடுத்தோன்னா முடிஞ்சு போச்சு. அறுநூறு எழுநூறுவா செட்டு. ஸோ அதையே போய் எடுத்துருவோம். பார்த்தீங்களா இருட்டு அப்படி ஆகி போச்சு.
பாக்குமா ராம்ராஜ்
மேடம் நம்ம வீட்டு பக்கத்துல போய் பார்த்துக்கலாம் மேடம். உடனே கை கைக்கு ராம்ராஜ் பார்க்கலாம் அப்படி இப்படிங்கிறான். ஸோ இன்னைக்கு எல்லா வேலையும் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன்.
மெட்டி வேணும்.
ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
எனக்கு இப்ப வேணும். நாங்கள் இப்போதான் வந்து சாரீலாம் எடுத்துட்டு எங்களுக்கு எங்களோட ஃபேவரட் ஷாப் அது வந்து ஜூஸ் ஃபேக்ட்ரின்னு சொல்லுவோம். அங்கே வந்து சாண்ட்விச் சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். இங்கே வந்து எனக்கு சாண்ட்விச் ரொம்ப பிடிக்கும், சிக்கன் சாண்ட்விச். ஸோ அதான் சாப்பிட வந்திருக்கோம். வீட்டுக்கு போயிட்டு நான் என்ன சாரீ செலக்ட் பண்ணேன் கட்டி பார்த்தாலே தெரியும். இருந்தாலும் கொஞ்சம் நேரில் பார்க்க லுக் நல்லா இருக்கும். அதை போய் வீட்டில் போய் காமிக்கிறேன். சாரி எப்பவுமே மொபைல் தான்.
எல்லாம் இல்லை, போர் அடிக்கும்.
போர் அடியா? போர் அடிச்சா என்கிட்ட பேச மாட்டேங்கிறான், ஃபோன் தான்.
இதுதான் போர் அடிக்கும்.
ஓ, என்கிட்ட பேசுறதா போர் அடி. இதுதான் எங்களோட ஃபேவரட்.
வேற ஒன்றும் இல்லை, ஒன்றும்.
சூடா சூடா எப்படி இருக்கு?
அதே டேஸ்ட்.
இது ஏதோ இருக்கு உள்ள, சூப்பரா இருக்கு. எப்பவுமே இங்க வந்தா முந்திரி வாங்குவோம். ஸோ ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இது ஃபுல்லா இருக்கும் பாருங்க முந்திரி. எங்க ரெண்டு பேத்துக்குமே இந்த முந்திரி சாப்பிடுறது வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு வர வர.
வர வர இல்லை, உங்க அப்பா அம்மா பழக்கம்.
ஆஹ் எங்க அப்பா தினமும் முந்திரி வாங்கிட்டு வருவாங்க. அப்ப வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. எப்பயாவது எங்க வீட்டுக்கு போனா தினமும் நைட்டு முந்திரி சாப்பிட்டுருவோம். இங்க வந்தா எ- அடிக்கடி இந்த கடைக்கு வந்தா முந்திரி வாங்குவோம், அவ்வளவுதான்.
ம்.
மத்தபடி எங்கேயும் வாங்கி சாப்பிட மாட்டோம். நல்லா இருக்கும் இந்த முந்திரி.
மதுரைக்கு போயிட்டு வரும்போது வச்சதெல்லாம் இப்பதான் எடுக்கிறா. இன்னும் சுமதி அக்கா பத்திரிக்கை கார்லயே தான் இருக்குது. இன்னும் அதை எடுக்கணும்.
நீ இப்ப வீட்டுக்கு போனா கொடுக்க மாட்டேன் பத்திரிக்கைய.
என்னது நீ எங்க இருக்க எனக்கே தெரிய மாட்டேங்குது. எத்தனை நாள் கழிச்சு இந்த வீட்டுக்குள்ள வந்தாலும் இவன் மட்டும்தான் நம்மளை பார்த்தாலும் கிடு கிடு கிடுன்னு ஓடிடும்.
வா,
இந்த ஏரியாக்குள்ள வந்துட்டாலே
அதுதான் என் அதுதான் என் குழந்தை.
அதனால பெருசாயிடுச்சு பாரு எல்லாமே.
சா பெருசாயிடுச்சுல, குட்டி குட்டியா இருந்தாளுக. இப்ப விட்டா ஓடிடுவாங்க, எல்லாம் வெளியே ஓடிடுவாங்க.
என்னடா ஒரு ரெண்டு வாரம் மூணு ரெண்டு வாரம் தானேப்பா வெளில போயிருந்தேன். கேண்டிமா உள்ள போயில வெளியே நில்றி, அவளை கொஞ்சமாவது விடு.
கேண்டி ஏ, பயமா இருக்குடா, வெளியே ஓடிடுவாங்கடா. ஓபன் பண்ணதுமே வெளியே போயிருவாங்க. அவங்களை கூட்டிட்டு வரதே பெரிய விஷயம். கேண்டி உள்ள போ. இதோ ஓட ஓட ட்ரை பண்ணுங்க பாரு. பாசம் பாருங்க.
உள்ள மாதிரி இருக்கு பாரு. இங்க வா.
மை போட்ட மாதிரியா?
ஆஹா கலர் பாரு, கண் கலர் பாரு, கண்ணு கலர் பாரு.
கோல்டு கண் ஆயிடுச்சு.
ஏய் காமி, பையன் தானே?
பொண்ணு.
என்னடா கண்ணு இப்படி இருக்கு?
பாத்தியா என் கண்ணு மாதிரி இருக்கு.
ஆ உன் கண்ணுக்கு அதுக்கு எவ்வளவு டிஃப்ரெண்ட் அழகா இருக்குது.
நாயை அவமானப்படுத்தாதீங்கக்கா.
ஏய் நான் பந்த பத்தியா நீ?
ஆ ம் கால் கிலோ நாய்.
இதுதான் சாருவோட நாய்.
லைலா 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 லைலா, அவளை தூக்குடா.
நீ வெள்ளையா இருக்கிறதுனால அவள் லைலா.
இவதான் என் புள்ள, இவதான் என் புள்ள. இவ கண்ணப்பாரு, இவ கண்ணப்பாரு.
இவ கண்ணு பிளாக்.
இது கரு கரு கருன்னு இருக்கும். இது திறந்ததுல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. கரு கருன்னு இருக்கும்,
Blue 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 blue.
கரு கருன்னு இருக்கு.
ஆக்சுவலாக இப்போ சொன்னோம்ல, அக்கா வீட்டுக்கு போயிட்டு கடையில் பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு அக்கா வீட்டுக்கு போயிட்டு இப்போ தான் வரோம். சாரி வந்து நான் காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அது வந்து சாரியை பாரு,
பச்சை கலர், இது வரைக்கும் இல்லாத கலர்.
பச்சை கலர். இது வந்து எப்படின்னா ஃபர்ஸ்ட் போனோடனே எங்களுக்கு ஒன்று கண்ணுக்கு மாட்டோம், அதுதான் கடைசியில் எடுப்போம் நிறைய பேருக்கு தெரியும்.
அது நிறைய பேருக்கு தெரிஞ்சா பரவாயில்ல, அங்கே வேலை செய்கிற அந்த அக்காக்கே தெரிஞ்சிச்சு. அவங்களே ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் காட்டிட்டு இதை எடுத்து வச்சிட்டாங்க, இதுதான் கடைசியாக ஓகே ஆகணும் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிட்டாங்க.
ஸோ இது வந்து அவங்க ரெண்டு பேரும் அஸ்வினும் அந்த அந்த சிஸ்டரும் சண்டை போட்டு எனக்கு எடுக்க வச்சாங்க. அக்கா உங்களுக்கு செம்மையா இருக்கா, எடுங்கக்கா எடுங்கக்கா, ஏன்னா நீங்க கட்டுறதா நாங்கள் பாக்குறோம், உங்க கலருக்கு நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லி எடுக்க வச்சுட்டாங்க. இந்த கலர் ஃபர்ஸ்ட் வந்து பெரிய பார்டர் இருக்கிறது பார்த்தா இதே இது இதே ப்ரைஸ் இதே கலர் எல்லாமே, பார்டர் மட்டும் பெருசா இருந்த மாதிரி இருந்துச்சு.
நல்லா இருக்கும்.
இது வந்து கொஞ்சம் குட்டி குட்டி பார்டர்.
ஸோ இது ஓகே, எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
நல்லாயிருக்கு.
சரி ஓகே அப்படின்னாச்சு. அவங்களும் வந்து ஃபுல்லாக ட்ரையெல்லாம் பார்த்து பார்த்துருப்பீங்க. அதுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆனால் எனக்கு வாங்க நான் வே வேணாம் தான் யோசித்தேன், நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு தான் யோசித்தேன். ஆனால் என் ஹஸ்பண்ட் வந்து எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு சொன்னாங்காட்டி எனக்கு அழுகை வந்துருச்சு.
புடவை வாங்கி கொடுத்தாதான்டா ஹஸ்பண்டுன்னு வருது வாயில.
ஐயோ தெரியாம சொல்லிட்டேன் அஸ்வின். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவன் வந்து எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு சொல்லி ரொம்ப இது பண்ணாங்க. ஏன் எதுவுமே எல்லாமே வேணாம் வேணான்ட்டு இருந்தோம். ஐயோ ஐயோ இவ்வளோ ரேட்டா இவ்வளோ ரேட்டான்னு ஒவ்வொரு படையும் ரிஜெக்ட் பண்ணிட்டே இருந்தேன். இதை நீ எடுத்தே ஆகணும் எடுத்தே ஆகணும்னு சொன்னாங்க. நிறைய பேர் கேட்பீங்க இதுக்கு ப்ரைஸ் எவ்வளோ ப்ரைஸ் எவ்வளோன்னு கீழே நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ வந்து நான் சொல்லலை, இது வந்து அஸ்வின் வந்து கொஞ்சம் கிஃப்டாக எடுத்து கொடுக்குற மாதிரி எடுத்து கொடுத்தாங்க. ஸோ ப்ரைஸ் சொல்லலை, கொஞ்சம் ஷாக்.
ம்
ஏன்னா என்னால் தாங்கிக்க முடியல தானா.
நல்லா தான் இருக்கணும். ரொம்ப பெரிய ப்ரைஸ்லாம் இல்லை, கம்மி ப்ரைஸ் தான், பரவாயில்ல, நல்லாயிருக்கும். இதை போட்டினா சூப்பராக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு, அதனால நான் வாங்கினேன்.
ஓகே, ஏன்னா அந்த வா
ஸோ இதே மாதிரி மேட்சாக இதுக்கு மேட்சாக எனக்கு ஒரு வேட்டி ஷர்ட் எடுக்கணும். எடுப்போம். அது இப்போ எடுக்கல, ஆனால் இன்னொரு நாள் எடுப்போம். இன்னொரு நாள் வெளில போக வேண்டிய வேலை இருந்துச்சு அப்படின்னா கன்ஃபார்ம் அன்றைக்கி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பிளானில் விட்டாச்சு. இப்போ இதுக்கு எப்படி இருந்தாலும் இதுக்கு ப்ளவுஸ் தைக்க கொடுக்கணும். ஏன்னா அக்காவோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத் பன்னெண்டு பன்னெண்டு.
பன்னெண்டு.
ஸோ நமக்கு இன்றைக்கி வந்து டேட் வந்து ரெண்டு ஃபெப் ரெண்டு, இன்னும் பத்து நாள் கணக்கு இருக்குது. பத்து நாளில் கண்டிப்பாக ப்ளவுஸும் தைச்சிருவாங்க.
இந்த சேரீ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லா அங்கே எனக்கு வியர் பண்ணுறப்ப இருந்தாலும் சரி, அஸ்வின் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு இந்த மாதிரி டார்க் கலர்னா ரொம்ப பிடிக்கும்.
அதான் பொங்கலுக்கு பார்த்துருப்பீங்களா? ஸோ அதே மாதிரி எடுக்கணும்னு தான் ஆசைப்பட்டோம்.
பொங்கலுக்கு
ஆனால் பொங்கலுக்கு வந்து அந்த ஒரு கான்ட்ராஸ்ட் மட்டும் தான் நல்லாயிருக்கும். ரெண்டு வித்துக்கு அது மட்டும் தான் நல்லாயிருக்கும். வேறு எந்த க கலர் போனாலும் நல்லா இருக்காது. அது என்ன என்ன பட்டு காஞ்சிபுரம் கல்யாணி காட்டன், அந்த கல்யாணி காட்டன் அது மட்டும் தான் நல்லாயிருக்கும்.
ம் கல்யாணி காட்டன்
வேறு எந்த காம்போவும் போனாலும் இவளுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு சரி வேறு மாதிரி.
லைட் கலராக இருக்கும். நான் ஏன்னா ஆல்ரெடி கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கேன்னா எனக்கு லைட் கலர் போட்டேன்னா எனக்கு எடுத்தே காட்டாது ஃபேஸு.
ம்
டார்க்காக போட்டால் தான் என் கலருக்கு நல்லா இருக்கும்.
ஸோ இது நல்லாவே தெரியும், பார்த்தாலே தெரியும் அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா கலர் கான்ட்ராஸ்ட்டாக தெரியும்.
நான் வியர் பண்ணி பார்த்தப்பவே தெரிஞ்சிருக்கோம் நல்லா இருக்கான்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ம்
அப்புறம் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கான் ஆல்ல வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும் உங்கள் கையில்.
எப்பவுமே எங்கள் லட்சியம். பாய்.
பாய்.